வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் வலையொலியின் உலக செய்திகளுடன். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் லிஷா தரணீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஓடும் வாகனத்தில் இருந்து கீழே விழுந்த மாணவிகள் வீடியோ வைரல். மோடியால் திறந்து வைக்கப்பட்ட அடல் சேது பாலத்தில் விரிசல், தேவேந்திர பட்னாவிஸ் விளக்கம். அசாமில் பாரிய வெள்ளம், 4 லட்சம் பேர் பாதிப்பு. தன்பாலின ஜோடிகள் குழந்தைகளை தத்தெடுக்க வீட்டோ பவரை பயன்படுத்துவேன், போலந்து அதிபர் தெரிவிப்பு. பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்த ஆர்மீனியா. ஹிந்துஜா குடும்பத்தை சேர்ந்த 4 பேருக்கு சிறை தண்டனை. தொடர்வென விரிவான செய்திகள். குஜராத் மாநிலத்தின் வாதோதராவில் உள்ள மஞ்சள்பூரில் ஓடும் வாகனத்திலிருந்து கீழே விழுந்து விபத்துக்குள்ளான மாணவிகள் தொடர்பாக வெளியாகி வரும் CCTV video காட்சிகள் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோவில் ஒரு வெள்ளை நிற பாடசாலை வாகனமானது ஒரு குறுகிய தெருவில் பின்னோக்கி சென்று உடனடியாக அதிக வேகத்தில் அந்த தெருவை நோக்கி செல்கின்றது. அதில் பின்பக்கமாக 2 மாணவிகள் தங்கள் பாடசாலை புத்தக பைகளுடன் அலறியபடி வாகனத்தில் இருந்து கீழே விழுகிறார்கள். உடனடியாக அருகில் இருந்தவர்கள் அலறிய மாணவிகளுக்கு உதவ முன் வருகின்றனர். சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி வரும் இந்த சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. பலர் மாணவர்களின் பாதுகாப்பு குறித்து கவலை எழுப்பியுள்ளனர். ஓட்டுநரின் கவனக்குறைவால் மாணவர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் வாகனத்தின் கதவை சரியாக மூடாததாலேயே மாணவிகள் வெளியே விழுந்துள்ளனர் எனவும் தெரிய வருகின்றது. மாணவிகளின் பெற்றோர் அளித்த முறைப்பாட்டுக்கு அமைய வாகன ஓட்டுநரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலதிக விசாரணைகளும் இடம்பெற்று வருகின்றன. மோடியால் திறந்து வைக்கப்பட்ட அடல் சேது பாலத்தில் விரிசல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு தேவேந்திர பட்னாவிஸ் விளக்கம் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா காங்கிரஸ் தலைவர் நானா படோல் தெற்கு மும்பையையும் நவி மும்பையையும் இணைக்கும் மும்பை டிரான்ஸ் ஹார்பர் லிங்க் என அழைக்கப்படும் அடல் சேது கடல் பாலத்தின் கட்டுமானத்தில் ஊழல் நடந்ததாகவும் பாலத்தின் கட்டுமான தரம் மோசமாக இருப்பதாகவும் சாலையின் ஒரு பகுதியில் ஒரு அடிவரை குழி வந்து விட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இதனை அடுத்து இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவின. இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் அளித்துள்ள மும்பை பெருநகர மேம்பாட்டு ஆணையம் அடல் சேது பாலத்தின் முக்கிய பகுதியில் விரிசல் ஏதும் இல்லை என்று தெரிவித்துள்ளது. அடல் சேது பாலத்தில் விரிசல் இருப்பதாக வதந்திகள் பரவி வருகின்றன. இந்த விரிசல்கள் பாலத்தில் இல்லை, ஆனால் உள்வேயில் இருந்து மும்பை நோக்கி MTHL இணைக்கும் அணுகுமுறை சாலையில் உள்ளது என்பதை நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம் என்று MMDA தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் துணை முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் எக்ஸ் பதிவில் கூறுகையில், அடல் சேதுவில் எந்த விரிசலும் இல்லை, அடல் சேதுவுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் பொய்யின் துணையுடன் காங்கிரஸ் கட்சி நீண்ட பிளவு திட்டத்தை வகுத்துள்ளது என்பது மட்டும் தெளிவாகிறது. தேர்தலின் போது அரசியல் சட்டத்தை மாற்றுவது, தேர்தலுக்கு பிறகு தொலைபேசி மூலம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை திறந்து வைப்பது போன்ற பேச்சுக்கள், இப்போது இது போன்ற பொய்யான பேச்சுக்கள் இந்த பிளவு திட்டத்தையும் காங்கிரசின் ஊழலையும் நாட்டு மக்கள் தான் முறியடிப்பார்கள் என்றுள்ளார். அசாமில் பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தில் சிக்கி 4 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அந்த மாநிலத்தில் உள்ள கோபிலி, பராக், குசியாரா ஆகிய முக்கிய நதிகளில் நீரோட்டத்தின் அளவு அபாய கட்டத்தை தாண்டி பாய்கின்றன. அசாம் மாநிலத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. இதையடுத்து பஜாலி, பக்சா, கரீம்கஞ்ச் உள்ளிட்ட 19 மாவட்டங்களை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. அதில் சிக்கி 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக 100க்கும் மேற்பட்ட நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் 14,000க்கும் மேற்பட்ட மக்கள் தங்கியுள்ளதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலந்தில் தன்பாலின ஜோடிகள் திருமணம் செய்து கொள்ளவும் தன்பாலின ஜோடிகள் குழந்தைகளை தத்தெடுக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தன்பாலின மக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகாரம் வழங்குவதற்கான மசோதா குறித்து நாடாளுமன்றம் பரிசீலனை செய்து வருகின்றது. அதேபோல் தன்பாலின ஜோடிகள் குழந்தைகளை தத்தெடுப்பதற்கான விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் தன்பாலின ஜோடிகள் குழந்தைகளை தத்தெடுப்பதற்கான சட்டத்தை கொண்டுவர வீட்டோ பவரை பயன்படுத்துவீர்களா என போலந்து அதிபர் அன்ஜெஸ் டுடாவிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அன்ஜெஸ் டுடா, யாரிடமும் மறைப்பதற்கு இதில் ரகசியம் ஏதும் இல்லை. நான் தன்பாலின ஜோடிகள் குழந்தைகளை தத்தெடுப்பதற்கான முடிவுக்கு எதிரானவன் அல்ல. இது குழந்தைகள் பாதுகாப்பது தொடர்பான விஷயம் என்றார். பலஸ்தீனத்தின் காசா, ராபா உள்ளிட்ட பகுதிகளில் இஸ்ரேல் கடந்த 9 மாதமாக நடத்தி வரும் தாக்குதலில் இதுவரை 37,000க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். இதில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆவார். ஐரோப்பிய நாடுகள் பலவும் பலஸ்தீனத்துக்கு தனிநாடு அங்கீகாரம் அளிப்பதே பாலஸ்தீனம் இஸ்ரேல் மோதலுக்கு தீர்வாகும் என்ற முடிவை முன்மொழிந்துள்ளது. இந்த நிலையில் ஆர்மீனியா நாடும் பலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்துள்ளது. இது தொடர்பாக ஆர்மீனியாவின் வெளியுறவு அமைச்சரகம் கூறுகையில், இஸ்ரேல் பலஸ்தீனம் இடையிலான மோதலை தீர்க்க பலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதே தீர்வாகும் என தெரிவித்துள்ளது. ஏற்கனவே அயர்லாந்து, ஸ்பெயின், நோர்வே ஆகியவை பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்துள்ளன. முன்னதாக கடந்த 2011ஆம் ஆண்டிலேயே பலஸ்தீனம் ஒரு நாடாக செயல்படுவதற்கான தகுதி பெற்றுள்ளதாக உலக வங்கி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஆட்டோமொபைல், வங்கி, ஐடி, சுகாதாரம், பொழுதுபோக்கு, ரியல் எஸ்டேட் என பல துறைகளிலும் செயல்பட்டு வருகின்ற உலகின் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றான இந்துஜா குழுமம் இந்தியாவில் Ashok Leyland, IndusInd Bank, Hinduja Global Solutions Limited, Hinduja Leyland Finance Limited உள்பட பல்வேறு நிறுவனங்களை நடத்தி வருகிறது. இந்த நிறுவனங்களில் பல்லாயிரம் பேர் பணியாற்றுகின்றனர். 37க்கும் மேற்பட்ட நாடுகளில் இந்த நிறுவனங்களின் கிளைகள் உள்ளன. இந்திய வம்சாவளியை சேர்ந்த இந்துஜா குடும்ப உறுப்பினர்களான பிரகாஷ் இந்துஜா, அவரது மனைவி கமால், மகன் அஜய், மருமகள் நம்ரதா சுவிட்சர்லாந்தில் வசித்து வருகின்றார்கள். இவர்கள் சட்டவிரோதமாக தங்கள் வீட்டில் இந்திய வேலையாட்களை பணியமர்த்தி அவர்களுக்கு குறைந்த சம்பளம் வழங்கியதாகவும் அதிக மணி நேரம் வேலை செய்ய மிரட்டுவதாகவும் பாஸ்போர்ட்டை பறிமுதல் செய்து அவர்களை மிரட்டி வேலை வாங்குவதாகவும் சுவிட்சர்லாந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் சுவிட்சர்லாந்து நீதிமன்றத்தால் இந்துஜா குடும்ப உறுப்பினர்களான பிரகாஷ் மற்றும் அவரது மனைவி கமால் இருவருக்கும் தலா 4 ஆண்டுகள் 6 மாதங்கள், அவரது மகன் அஜய் மற்றும் அவரது மனைவி நம்ரதாவுக்கும் தலா 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் மீது தொடரப்பட்ட மனித கடத்தல் தொடர்பான வழக்கை மட்டும் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உதயன் வலையொலியின் உலக செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள்.